Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் பிரெட் சிக்கன் கேண்டி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்ட்டாக, சீஸியாக, க்ரீமியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஒரு ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சிக்கனை வந்து இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வந்து வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி மிக்சியில் வந்து பல்ஸ் பண்ணி எடுக்கிறத விட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இது பண்ணும்போது நம்ம சாப்பிடும் போதுமே நல்லாயிருக்கும். சிக்கனில் மட்டும் இல்லை, இது வந்து மட்டன்லையுமே செய்யலாம், நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சிருக்க எல்லா சிக்கனையுமே சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். அந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வதங்கி வரணும். நான் 200 கிராம் சிக்கன் எடுத்ததுனால அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வெங்காயத்தோட அளவுகள் அப்புறம் மசாலாவோட அளவுகள் எல்லாத்தையுமே கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்பவுமே சிக்கன் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக சிக்கன் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இந்த எண்ணெயிலே தான் வேகணும், தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து சிக்கன் வந்து வெந்துட்டு, நம்ம இப்போ சின்னதாக கட் பண்ணிக்கிறனால சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்துட்டு ஒரு 90% வந்து வெந்தாலே போதும். இது நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லாவே வந்து வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைனஸ் வந்து சேர்த்துக்கலாம். மைனஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா க்ரீமியாக இருக்கும். உங்களுக்கு மைனஸ் பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மைனஸ் சேர்த்தோடனே பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்து கிடச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே இப்படி டெம்டிங்காக ஆகுது. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போது செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நான் வந்து ப்ரெட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கிளாஸ் இல்லை வந்துட்டு ஏதாவது டிஃபன் பாக்ஸ் மூடி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு வேண்டாம், அந்த ப்ரெட்டுக்கு கட் பண்ணுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடில் இருக்கிற ஓரத்தை எல்லாமே வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். பிரெட் க்ரம்ஸாக வந்து செஞ்சு வந்து வச்சுருவோம். இப்போ இதே போல் உங்களுக்கு எத்தனை ப்ரெட் வந்து தேவைப்படுமோ ஸ்டஃபிங்கோட அளவுகளை பொறுத்துட்டு ப்ரெட்டை வந்து கட் பண்ணிப்போம். இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வந்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டையுமே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸ்டஃபிங்கில் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு தாராளமாக நான் வந்து சீஸ் வந்து போடுறேன். சீஸ் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடும் போது நல்லா க்ரீமியாக நல்லா சீஸியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே போதும். இந்த சூட்லேயே வந்து சீஸ் நல்லாவே வந்து மெல்ட் ஆகிடும். இப்போ சீஸ் எல்லாமே நல்லா முக்கால்வாசி நல்லாவே பாருங்கள் மெல்ட் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆன்லேயே வைக்கல, இந்த சூட்லேயே நல்லா வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒரு ப்ரெட்டை வந்து எடுத்துக்கலாம். நடுவில் வந்துட்டு வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வந்து வச்சுருவோம். நிறைய வைக்கணும் அவசியம் இல்லை, இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஸ்டஃபிங் வந்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சுட்டு ஸ்டஃபிங் எல்லாமே இந்த மாதிரி வச்சுப்போம். அந்த ஸ்டிக் வந்து பொரிக்கும் போது நவலாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு ப்ரெட்டை வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுவோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பரான ஒரு கேண்டி மாதிரி கிடச்சிருச்சு. இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுருவோம். இதே போல் எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து செஞ்சு வந்து எடுத்தாச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள ஸ்டஃபிங்கோட அந்த சைடில் நல்லா சீஸியாக இருக்கும். மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். 1/4 கப் கார்ன்ஃப்ளவர். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு வந்து சேர்த்துப்போம். நான் ஸ்டஃபிங் எல்லாமே உப்பு வந்து வச்சுருக்கிறோம், அது தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேட்டர் வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கேண்டியை வந்துட்டு இந்த மாதிரி ப்ரெட்டில் வந்து நல்லா வந்து ஊற்றி டிப் பண்ணிக்கலாம். ப்ரெட் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றினதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து வச்சுருக்கிற மீதி இந்த ப்ரெட்டில் அதை வந்து டிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கோட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி வந்து கடலை மாவு மிக்ஸில் வந்து போடும்போது ப்ரெட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து பிஞ்சிடும். இந்த மாதிரி டிப் பண்ணியாச்சு. இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து செஞ்சு வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த கடலை மாவு மிக்ஸில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸையும் டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வந்து செட் பண்ண வச்சுருவோம். நம்ம அப்படியே வந்து பொரிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒழுங்காக வராது, எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். 2 மணி நேரம் வந்து செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்துருக்கு, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு சேர்த்துப்போம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்துட்டு பிரட்டி வந்து போட்டுக்கலாம். போட்ட உடனே பிரட்டி போட்டுறாதீங்க, உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்து இந்த அளவுக்கு செட் ஆனதுக்கப்புறம் பிரட்டி வந்து போட்டுக்கலாம். இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வந்து செவந்து வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி செஞ்சு வச்சுக்கிறதையும் பொரிச்சு வந்து எடுத்துப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பிரெட் சிக்கன் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சீஸியாக, நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப்போடு சேர்த்து சாப்பிடும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், இஃப்தார் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.